Taste Daily. Taste the Daily.
இன்னைக்கு பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற உடனே இன்னைக்கு எண்ணிக்கை வந்து நாலு லட்சம். இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வு நாலு லட்சம் ஏறிக்கினே போகுது. இன்னைக்கு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, மனதைரியம் உள்ள பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நிர்வாகத்தை எதிர்க்கிறாங்க, ஃபைட் பண்றாங்க. இது இந்த மாதிரி எத்தனை பெண்களுக்கு வந்து மனதைரியம் இருக்குது? என்ஐடி நிர்வாகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு சற்று குறைவா தான் இருக்குது. சொல்றது யார் தெரியுமா? அந்த மாவட்ட நிர்வாகம். எப்பவுமே அரசு அதிகாரிகள் அரசுக்கு எதிராக பேச மாட்டாங்க. அப்போ ஒரு அரசு அதிகாரி, ஒரு மாவட்ட கலெக்டர் இந்த வார்த்தை சொல்றாருன்னா அப்போ அங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய பெண்கள் படிக்கிறாங்க, அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய பெண்கள் விடுதியில தங்குறாங்க. இன்னைக்கு ஆந்திராவில ஆந்திராவில ஒரு கல்லூரி, அந்த கல்லூரி விடுதிக்குள்ள மறைமுகமான கேமரா புகுத்தப்படுது. இது எவ்வளவு ஒரு வெக்கக்கேடு இது. டிஎஸ் விஷ்ணுபிரியா சிபிசிஐடி வழக்கு போட்டாங்க, வந்துடுச்சா? வரலையே. அப்போ ஒரு போலீஸ்காரங்களுக்கே இது போல ஒரு கொடுமை நடக்குது. அப்போ காவல்துறைக்கு போடப்பட்ட அந்த சிபிசிஐடி விசாரணை எங்க போச்சு? தூங்குது. சிபிசிஐடி புரட்டு விட்டு ஊதுவத்தியை கொளுத்து போட்டு நல்லா தூங்குறாங்க. எனக்கு சாதி ஓட்டு தான் வேணும், உங்க ஓட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடியதான் மானங்கெட்ட பிஜேபி அரசாங்கம். பிஜேபிக்கு எலெக்ஷன் வரும்போது, தேர்தல் நடக்கும் போது ஐயோ அம்மா ஓட்டு போடுங்க, காலில் விழுவாங்க, மாவரைப்பாங்க, புரோட்டா சுடுவாங்க, வீட்டை பெருப்பாங்க. இது எல்லாம் தேர்தல் நேரத்துல பண்ணக்கூடியதுதான் பிஜேபி வேலை. நாங்க கேட்கறது ஓட்டு கேட்கும் போது வரக்கூடிய அந்த பணிவு, ஜெயிச்சு அப்புறமேட்டு அந்த பணிவு எங்க போச்சு?
ஒரு மாணவி தன்னுடைய விடுதிக்குள்ள உட்கார்ந்து புக்கு படிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வைஃபை ப்ராப்ளம் சொல்லிட்டு அதை ரிப்பேர் பண்ண ஒரு வந்த ஒரு நபர் வந்து அந்த பெண்ணிடம் தவறா நடந்துக்க முயற்சி செய்யறாரு. அந்த பெண் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து வெளியே வந்து வெளியே இருக்க தன்னோட சக மாணவிகள் கிட்ட, சக தோழிகள் கிட்ட சொல்றாங்க. அதை கொண்டு போய் வார்டன் கிட்ட சொல்லும் போது அந்த வார்டன் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏன் பேண்ட் போடல அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மாணவி முழு நீள ஸ்கர்ட் பாவாடை அணிஞ்சிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும் போது யாருக்குமே ஒரு இச்சையாவோ இல்ல ஒரு ஆபாசமாவோ தெரியல. அந்த பேண்ட் ஏன் நீ போடல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விமர்சனத்தை அவங்க மேல வைக்கிறாங்க. இப்போ தப்பு செஞ்சது ஆண் கிடையாது, தப்பு செஞ்சது பெண். ஏன் உன் ஆடை இப்படி இருக்கு, உன் ஆடைனாலதான் நான் உன்கிட்ட தப்பா வரேன் அப்படின்ற மாதிரி குற்றத்தை வந்து அந்த பெண் மீது திணிக்கப்படுது. இன்னும் சொல்ல போனா அந்த விடுதிக்குள்ள வந்த ஆண் நபர் வந்து யாருன்னு இன்னும் தெரியல. அவ யாருக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டாங்களா இல்ல அவருக்கு எப்படி சொன்னாங்கன்னு தெரியாது. இங்க ஹாஸ்டல்ல இந்த மாதிரி வைஃபை கனெக்ஷன் வந்து ப்ராப்ளத்துல இருக்கு, நேர்ல வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி யாரு இது வரைக்கும் அவருக்கு சொன்னாங்கன்னு சொல்ற விஷயத்த சொல்லல, அவர் எப்படி வந்தாருன்னு சொல்லல, யாரு அங்க ஹாஸ்டலுக்குள்ள வந்து யாருக்கிட்ட தகவல் கேட்டாருன்ற விஷயமும் இன்ன வரைக்கும் சொல்லல.
நேற்று இரவு நாம எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நேற்று ஃபுல்லாகவே திருச்சியில் ஒரு பரபரப்பான விஷயம். திருச்சி என்ஐடியில், என்ஐடின்றது வந்து ஒரு பிரபலமான ஒரு ஒரு நிர்வாகம் அங்க படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு தான் இந்த துன்புறுத்தல் நடந்தது. இன்னைக்கு பாலியல் தொந்தரவுன்றது வந்து தினசரி வாடிக்கை ஆயிடுச்சு. இன்னைக்கு இன்னைக்கு பேப்பர் பார்த்தா அந்த நியூஸ் பார்க்காம நம்மளால பேப்பர் பார்க்கவே முடியாது. இன்னைக்கு அதே மாதிரி டிவி பார்த்தோம்னா டிவியில அந்த நியூஸ் பார்க்காம நம்ம டிவி ஆஃப் பண்ணவே முடியாது. இன்னைக்கு அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும். இன்னைக்கு இப்போ நம்ம பேசும்போது ஒரு தோழர் கேட்டாரு, பாஜக இருக்கும்போது தான் நடக்குதான்னு கேட்டாரு. உண்மைதான். இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்துல இந்த இந்த பாலியல் கொடுமை நடந்தது, உண்மை, இல்லைன்னு சொல்லல. எண்ணிக்கை என்ன இன்னைக்கு? எண்ணிக்கை என்ன இன்னைக்கு? பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற உடனே இன்னைக்கு எண்ணிக்கை வந்து நாலு லட்சம். இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வு நாலு லட்சம் ஏறிக்கினே போகுது. இன்னைக்கு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, மனதைரியம் உள்ள பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நிர்வாகத்தை எதிர்க்கிறாங்க, ஃபைட் பண்றாங்க. இது இந்த மாதிரி எத்தனை பெண்களுக்கு வந்து மனதைரியம் இருக்குது? அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசும் இப்ப இருக்கக்கூடிய பாஜக அரசும் பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த தவறு இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு சமூக நீதியை காக்க தவறு பண்ணுது. திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டுல தொடர்ச்சியான பாலியல் குற்றம் தொடர்ந்து இன்னைக்கு டிவி பார்க்கும்போது கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, இன்னைக்கு இப்படி பல்வேறு இடங்கள்ல பாலியல் வன்புணர்வு நடக்குது. இதெல்லாம் எங்க நடக்குன்னு பார்த்தோம்னா தனியார் கம்பெனிகள் நடக்காது எங்கேயுமே. இது வந்து எல்லாமே கல்லூரி வளாகங்கள்லயும் பள்ளி வளாகங்கள்லயும் நடக்கக்கூடியது தான் இந்த பாலியல் வன்கொடுமைகள். நேற்று நடந்த அந்த சம்பவத்துல அந்த வார்டன் கேட்கிறாரு, பெண்களுடைய உடை சரியில்லைன்னு. அந்த வார்டனுக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசு இந்த இந்த போராட்டத்தை கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தக்கூடிய அனைவருக்கும் நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, பெண்கள் ஆடை சரியில்லைன்னு சொல்ற நாங்க கேட்கிறோம். இதே செங்கல்பட்டு மாவட்டத்துல வேலை பார்த்தவங்க தான் எஸ்பி. அந்த எஸ்பிக்கு முன்னாள் டிஜிபி, துணை டிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர் என்ன பண்ணாரு? எஸ்பி என்ன போட்டிருந்தாங்க? ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. அந்த உடையில அந்த டிஜிபிக்கு எங்க தப்புன்னு படுது பார்வை? அப்ப தப்பு யார் மேல? பெண்கள் மீது கிடையாது, பார்க்கக்கூடிய குருடர்கள் மீது. அந்த வார்டன் நாங்க கேக்குறோம், குருட்டு வார்டன், உன் பார்வை தப்பா இருக்குது. இன்னைக்கு ஆடை தப்புன்னு சொல்ற தோழர் சொன்ன மாதிரி தான், ஆடை தப்புன்னு சொன்னா ஆடைகளை தயார் செய்யக்கூடிய விற்கக்கூடிய கம்பெனிகளை இழுத்து மூடு. தமிழக அரசுக்கும் பாஜகக்கும் நாங்க வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை, இன்னைக்கு பரவலா தமிழ்நாடு முழுவதும் பாலியல் குற்றம் நடக்குது. இன்னைக்கு எல்லாரும் கண்டிக்கிறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. இது வந்து பாலியல் குற்றம் நடக்காத இடங்களே கிடையாது. அது பஸ் ஸ்டாப்பா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், பல்கலைக்கழகம், கல்லூரி என்று பலத என்று பலதரப்பட்ட இடங்கள்ல பாலியல் குற்றங்கள் நடக்குது. அரசாங்கம் என்ன பண்ணுது?
காவல்துறை என்ன பண்ணுது? மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுது? இன்னைக்கு என்ஐடிக்குள்ள அந்த மாவட்ட ஆட்சியர் போறாரு. மாவட்ட ஆட்சியர் விசாரணை பண்றாரு. விசாரணை பண்ணும்போது மாவட்ட ஆட்சியர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, என்ஐடி நிர்வாகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு சற்று குறைவா தான் இருக்குது. இது சொல்றது யார் தெரியுமா? அந்த மாவட்ட நிர்வாகம். எப்பவுமே அரசு அதிகாரிகள் அரசுக்கு எதிராக பேச மாட்டாங்க. அப்போ ஒரு அரசு அதிகாரி, ஒரு மாவட்ட கலெக்டர் இந்த வார்த்தை சொல்றாருன்னா அப்போ அங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய பெண்கள் படிக்கிறாங்க, அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய பெண்கள் விடுதியில தங்குறாங்க. இன்னைக்கு ஆந்திராவில ஆந்திராவில ஒரு கல்லூரி, அந்த கல்லூரி விடுதிக்குள்ள மறைமுகமான கேமரா புகுத்தப்படுது. இது எவ்வளவு ஒரு வெக்கக்கேடு இது. இன்னைக்கு இது வந்து திட்டமிட்டு பண்ணக்கூடிய ஒரு சதிதான் இது. இது வந்து அவன் தெரியாம பண்ணிட்டான், இவங்க தெரியாம பண்ணிட்டாங்க அப்படி நடக்கக்கூடிய ஒரு சம்பவமே கிடையாது. சிபிசிஐடி விசாரணை எங்க கிருஷ்ணகிரியில ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவிக்கு நடக்குது. அவர் இன்னைக்கு செத்து போயிட்டாரு. செத்தவரை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஏண்டான்னா செத்து போனவர் அவருடைய பெத்த குழந்தைய பார்க்க வேண்டிய குழந்தைகளை தப்பா அபியூஸ் பண்றாரு. அப்போ இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணுது? சிபிசிஐடி. இன்னைக்கு சிபிசிஐடியில எத்தனை வழக்குக்கு உண்மை வந்துச்சு? விஷ்ணுபிரியா, டிஎஸ் விஷ்ணுபிரியா சிபிசிஐடி வழக்கு போட்டாங்க, வந்துடுச்சா? வரலையே. அப்போ ஒரு போலீஸ்காரங்களுக்கே இது போல ஒரு கொடுமை நடக்குது. அப்போ காவல்துறைக்கு போடப்பட்ட அந்த சிபிசிஐடி விசாரணை எங்க போச்சு? தூங்குது. சிபிசிஐடி புரட்டு விட்டு ஊதுவத்தியை கொளுத்து போட்டு நல்லா தூங்குறாங்க. தூங்கட்டும். இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் திட்டம் போட்டு தான் அந்த பள்ளிக்கூடத்துல நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான இந்த சட்டத்துல, இந்த வழக்குல தமிழக அரசு திட்டம் போட்டு தான் சிபிசிஐடி விசாரணை போட்டுக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த விசாரணை போட்டா மட்டும்தான் விசாரணை வராது, காலம் தாழ்த்தி போவோம். இப்படி இருக்கும்போது எந்த பெண்களுக்கு வந்து காவல்துறை மீதும் இல்ல தமிழக அரசு மீதும் நம்பிக்கை ஏற்படும்? ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றத்துக்கு உடனடியா தீர்வு காணப்படணும். அப்படி நடக்கும் பட்சத்துல இது போல பாலியல் குற்றம் நடக்கவே நடக்காது. இன்னைக்கு பிரிஜ் பூஷன் சரண் சிங் யார் அவரு? இன்னைக்கு ஊபினுடைய எம்பி அவரு, பாஜகவினுடைய முக்கியமான எம்பி. பாஜகவுக்கு வந்து பெண்கள் எப்படி போனாலும் பிரச்சனை கிடையாது, பாஜகவுக்கு முஸ்லிம்கள் எப்படி போனாலும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு என்ன வேணும்? அவருக்கு தான் கட்சிக்காரனை காக்கணும். ஏன்னா பெண்களை காத்தா ஓட்டு வராது, ஒரு ஓட்டு தான் வரும். தான் எம்பியை காப்பாத்தினா தன்னுடைய எம்பி சாதி ஓட்டு இருக்குது, எனக்கு சாதி ஓட்டு தான் வேணும், உங்க ஓட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடியதான் மானங்கெட்ட பிஜேபி அரசாங்கம். பிஜேபிக்கு எலெக்ஷன் வரும்போது, தேர்தல் நடக்கும் போது ஐயோ அம்மா ஓட்டு போடுங்க காலில் விழுவாங்க, மாவரைப்பாங்க, புரோட்டா சுடுவாங்க, வீட்டை பெருப்பாங்க. இது எல்லாம் தேர்தல் நேரத்தில் பண்ணக்கூடியது தான் பிஜேபி வேலை. நாங்க கேட்கறது ஓட்டு கேட்கும் போது வரக்கூடிய அந்த பணிவு ஜெயிச்சு அப்புறமேட்டுக்கு அந்த பணிவு எங்க போச்சு? உங்களுக்கு யார் எஜமான்? உங்களுக்கு எஜமான் வந்து மத்தவங்க யாரும் கிடையாது, மக்கள் தான் எஜமான். காவல்துறையா இருக்கட்டும், மாவட்ட நிர்வாகமா இருக்கட்டும், தாசில்தாரு, முதலமைச்சர், பிஎம், உங்க எல்லாருக்குமே எஜமான்கள் யாரு? மக்கள் தான். ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மக்கள் தான் எஜமான். அப்பேற்பட்ட எஜமானுக்கு நீங்க எப்படி இருக்கணும்? நீங்க மக்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லைன்னா விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் காவல்துறையா இருக்கட்டும், இல்ல அரசாங்க ஊழியரா இருக்கட்டும். எனவே இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ஐடியில் நடைபெற்ற இந்த பாலியல் தொல்லையை கண்டித்து அல்ல. இந்த பாலியல் தொல்லை கொல்கத்தால ஒரு டாக்டர், ஒரு முதுமை டாக்டர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கறாங்க, இரவு நேரத்துல வேலை பார்க்கறாங்க. இன்னைக்கு காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை, உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும்னா கூட அந்த டாக்டருக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ எந்த பெண்ணால சுதந்திரமா ரோடு போக முடியாது? இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பெருமை பீத்துறாங்க. இங்க கோட்டையில கொடி ஏத்துறாங்க, அங்க செங்கோட்டையில கொடி ஏத்துறாங்க. என்ன கொடி? அந்த கொடி ஏத்துறிய, அதுல பறக்குது பாத்தியா? பட்டோலி வீசல, பெண்களுடைய மானந்தான் வீசுது. உங்களுக்கு ஓட்டு போட்ட இந்த நாட்டினுடைய பெண்களுடைய மானம்தான் அந்த கொடியில வீசுது. அதைத்தான் இன்னைக்கு நாட்டு மக்களும் இன்னைக்கு காவல்துறையும் அனைத்து அதிகாரிகளும் பார்த்து சல்யூட் போடுறாங்க. இந்த சல்யூட் யாருக்கு போடுறீங்க நீங்க? பட்டோலிக்கு போடல, அந்த பட்டோலியில தான் பெண்களுடைய மானம் பறக்குது. எனவே பட்டோலி வீச வேண்டும் என்றால் பெண்களுடைய பாதுகாப்பு இந்த அரசாங்கம் உறுதியாக பாதுகாக்கப்பட வேண்டும். கல்லூரியிலும் பள்ளிகளிலும் பெண்களுடைய பாதுகாப்பை பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று முடிவு பண்ணி இன்னைக்கு நடக்குது. மன்னிக்கணும், இன்னைக்கு காலையில முடிவு பண்ணி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரே ஒரு நோக்கம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மட்டுமில்ல, இன்னைக்கு இந்தியா முழுவதும் நடைபெறக்கூடிய அந்த பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த பாலியலில் உள்ளான அனைவர் மீதும் கடுமையான சட்டங்களோடு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு கடைசியாக ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுப்போம். என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன் நான். பில்கிஸ் பானு அந்த வாழன் சொன்னார் அல்லவா, என்ன சொன்னாரு? பெண்களுடைய ஆடை சரியில்லைன்னு. நான் சொல்றேன், பில்கிஸ் பானு யாரு? பிறப்பால் ஒரு முஸ்லீம். அவங்க அந்த உடையில என்ன தெரிஞ்சது உனக்கு? ஃபுல்லா மூடி இருக்கிறாங்க. அந்த உடையில என்ன தெரிஞ்சது உனக்கு? அப்போ அவங்க அவங்களுடைய அந்த உடை சரியில்லையா? அப்ப யாரு மேல தப்பு இருக்குது? பார்க்கக்கூடிய அந்த நபர் மீது தான் தப்பு இருக்குது. இந்த வார்டன் புரிஞ்சுக்கணும், இங்க இருக்கக்கூடிய மற்றவர்கள் புரிஞ்சுக்கணும், அதிகாரிகள் புரிஞ்சுக்கணும். பெண்களுடைய பாதுகாப்பு என்பது அவருடைய ஆடைகள் கிடையாது, மற்றவருடைய அந்த பார்வை தான் இருக்கிறது. எனவே அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். பாலியல் குற்றத்தில் தொடர்ச்சி ஈடுபடுகின்ற நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு பாலியல் தொல்லை அதிகரித்திருக்கிறது. அது சம்பந்தமான விழிப்புணர்வு பள்ளிகள் தோறும் கல்லூரிகள் தோறும் நடக்க வேண்டும் என தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் இத்தோடு முடிக்க போறது கிடையாது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தீர்வு கிடைக்கவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
தோழர்களே, இன்னைக்கு உலகத்துல பல நாடுகள் தொழில் வளர்ச்சியில முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இந்திய நாடு மட்டும்தான் பாலியல் குற்றங்களுக்கும் போதைப் பொருள் குற்றங்களுக்கும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. இது கேட்க இது வந்து ரொம்பவே கேவலமான ஒரு செயலா கருதப்படுது. நேத்து இரவு இணையதளங்கள்ல சோசியல் மீடியால ஒரு நியூஸ் வந்து வைரலா பரவுது. ஒரு மாணவி தன்னுடைய விடுதிக்குள்ள உட்கார்ந்து புக்கு படிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வைஃபை ப்ராப்ளம் சொல்லிட்டு அதை ரிப்பேர் பண்ண ஒரு வந்த ஒரு நபர் வந்து அந்த பெண்ணிடம் தவறா நடந்துக்க முயற்சி செய்யறாரு. அந்த பெண் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து வெளியே வந்து வெளியே இருக்க தன்னோட சக மாணவிகள் கிட்ட சக தோழிகள் கிட்ட சொல்றாங்க. அதை கொண்டு போய் வார்டன் கிட்ட சொல்லும் போது அந்த வார்டன் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏன் பேண்ட் போடல அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மாணவி முழு நீள ஸ்கர்ட் பாவாடை அணிஞ்சிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும் போது யாருக்குமே ஒரு இச்சையாவோ இல்ல ஒரு ஆபாசமாவோ தெரியல. அந்த பேண்ட் ஏன் நீ போடல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விமர்சனத்தை அவங்க மேல வைக்கிறாங்க. இப்போ தப்பு செஞ்சது ஆண் கிடையாது, தப்பு செஞ்சது பெண். நீ ஏன் உன் ஆடை இப்படி இருக்கு, உன் ஆடைனாலதான் நான் உன்கிட்ட தப்பா வரேன் அப்படின்ற மாதிரி குற்றத்தை வந்து அந்த பெண் மீது திணிக்கப்படுது. அந்த பெண்ணும் அந்த மாணவிகளும் காவல்துறையிட கம்ப்ளைண்ட் செய்ய போகும்போது காவல்துறை அந்த கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்கல. அந்த பெண்ணோட அப்பா வந்து திரும்பவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதுதான் அந்த புகார் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. விடிய விடிய நேற்று இரவு முழு இரவு முழுவதும் அந்த விடுதிக்குள்ள மாணவர்கள் போராட்டத்தை நடத்துறாங்க. காவல்துறைக்கு சென்று அங்க கொடுக்கும் போது அங்க பேசும்போது அந்த விடுதி காப்பாளர் என்ன சொல்றாருன்னா, மாணவி பேண்ட் அணியல, ஸ்கர்ட் அணிஞ்சிட்டு இருந்தாங்க, பாவாடை அணிஞ்சு, அந்த பாவாடை அரைய குறையெல்லாம் இல்ல, அந்த பாவாடை முழு நீள பாவாடை தான் அணிஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஆடைன்றது பெண்ணோட சுதந்திரம். இந்த ஆடை சுதந்திரத்தை ரொம்ப நாள் போராடிதான் பெண்ணுக்கு கிடைச்சது. அவங்க வந்து வெளியே போகும்போது வந்து அரையும் குறையுமா ஆடை அணிஞ்சிட்டு போல, தான் ரூம்குள்ள தனியா இருக்கும் போதுதான் அந்த ஸ்கர்ட் வந்து அணிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு ஆடை சுதந்திரமே இல்லைன்னு சொல்லுது இந்த அரசு.
மாணவர்களே, இன்னொரு விஷயம் என்னன்னா, அரைகுறை ஆடை ஆபாச ஆடை இதனால பாக்குறதுனால ஆண்களுக்கு வந்து இச்சையை தூண்டுது அப்படின்றாங்க இல்லையா? நான் ஒண்ணு சொல்றேன், இந்த அரைகுறை ஆடை ஆபாசம்னு சொல்றீங்கல்ல, அப்ப அந்த ஆடைகளை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களும் ஆடையை விநியோகிக்கக்கூடிய நிறுவனங்களும் அந்த ஆடைகளை தடை செய்யுங்க. ஏன் விநியோகிக்கிறீங்க? ஏன் தயாரிக்கிறீங்க? நீங்க தயாரிக்கிறதுனால தானே நாங்க வாங்க முடியுது. நீங்க அந்த அரைகுறை ஆடைகளை தயாரிக்காமலோ விநியோகிக்காமலோ இருந்திருந்தால் இந்த மாணவிகள் இல்ல பெண்கள் அந்த ஆடை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அரசியல் லாபத்திற்காக ஆடைகளை, அரைகுறை ஆடைகளை தயாரிக்கிற நிறுவனத்துக்கும் விநியோகத்திற்குமே இந்த அரசு வந்து காவல் காக்கிறது, துணை போகிறது. ஆனா அந்த ஆடை வாங்கி போடுற பெண்ணுக்கு நிராரி நிகா நிராகரிக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து ஒரு குற்றவாளியா கருதுகிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த விடுதிக்குள்ள வந்த ஆண் நபர் வந்து யாருன்னு இன்னும் தெரியல. அவருக்கு யாரு தொலைபேசி தொடர்பு கொண்டாங்களா இல்ல அவருக்கு எப்படி சொன்னாங்கன்னு தெரியாது. இங்க ஹாஸ்டல்ல இந்த மாதிரி வைஃபை கனெக்ஷன் வந்து ப்ராப்ளத்துல இருக்கு, நேர்ல வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி யாரு இது வரைக்கும் அவருக்கு சொன்னாங்கன்னு சொல்ற விஷயத்த சொல்லல, அவர் எப்படி வந்தாருன்னு சொல்லல, யாரு அங்க ஹாஸ்டலுக்குள்ள வந்து யாருக்கிட்ட தகவல் கேட்டாருன்ற விஷயமும் இன்ன வரைக்கும் சொல்லல. இது முழுக்க முழுக்க கல்லூரி நிறுவனம் சம்பந்தப்பட்டிருக்கு. வார்டனை காப்பாத்தணும், வார்டனுக்கு இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லை, வார்டனை இதுல இருந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கல்லூரி நிறுவனம் வார்டன் வந்து மன்னிப்பு கேட்டாரு, போராட்டத்தை வாபஸ் வாங்குங்கன்னு தான் சொல்றாங்க. இந்த குற்றத்துக்கு கல்லூரி நிறுவனமும் ஒரு பங்கு இருக்கு. இந்த காவல்துறையினர் இந்த புகார் வந்து எடுத்துக்கணும். கல்லூரி வார்டன் மீதும் கல்லூரி மீதும் அந்த வந்த அந்த பெண்ணிடம் தவறா நடந்து கொண்ட ஆண் மீதும் புகார் எடுத்து முறைப்படி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எப்போ இங்க சட்டங்களும் தண்டனைகளும் கடுமையாக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் இங்க குற்றங்களும் குறையுன்றதுதான் இங்க சொல்லிக்கப்படுறோம். பேச வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி.
எனக்கு முன்னாடி பேசின எல்லா தோழர்களும் இந்த சம்பவம் குறித்தும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் குறித்தும் பேசிட்டாங்க. அதனால நான் என்னுடைய உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். பெண்களுக்கு எதிரான குற்றம் என்பது தொடர்கதையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கு எவ்வாறான நடவடிக்கை எடுக்க வேண்டும்? குறிப்பாக கல்வியில் இருந்து அந்த பணியை தொடங்க வேண்டும். இன்னைக்கு வந்து பள்ளியில வந்து பள்ளி கல்வியில வந்துட்டு இயற்பியல் பாடம் இருக்கு. அந்த பாட புத்தகத்துல வந்து ஆண் உடல் உறுப்பு பெண் உடல் உறுப்பை பத்தி ஒரு பாடமாக எழுதியிருப்பாங்க. அந்த படத்தை பார்த்தோன்னே அந்த ஆசிரியர் என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் இதான்ப்பா மனுஷன், இதான்ப்பா ஆண், இதான்ப்பா பெண்ணுன்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. மாணவர்கள் சிரிப்பாங்க. இதோட முடிஞ்சிச்சு அந்த சப்ஜெக்ட். ஆனா அந்த அதுக்காக தான் அந்த பாடம் வைக்கப்பட்டிருக்கா? அந்த பாடம் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது? ஆணா யாரு, பெண்ணா யாரு, ஆணினுடைய உடற்கூறு என்ன, பெண்ணினுடைய உடற்கூறு என்ன, ஆணுக்கு எதற் போன்ற தோற்றம் இருக்கும், பெண்ணுக்கு எதற் போன்ற தோற்றம் இருக்கும், ஆணினுடைய குணாம்சம் என்ன, பெண்ணினுடைய குணாம்சம் என்ன என்று மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு கற்பிப்பதற்காக அந்த பாடத்திட்டம் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பாடத்திட்டத்திற்கான வேலையே இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு. குறிப்பா நல்லொழுக்க கல்விகள் இன்று கற்றுத்தராம போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள் முழுக்க முழுக்க தனியார் பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவான ஒரு அடிமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு கல்வி கல்வி முறையா மாறி போயிடுச்சு. ஒரு பெரும் முதலாளிக்கு அடிமையா வேலை செய்யறதுக்கு ஒரு கூலியாள தயார் செய்யுது இந்த கல்வி முறை. இந்த கல்வி முறை டாக்டராகவும் இன்ஜினியராகவும் அரசு ஊழியராகவும் ஆக்கிறதுக்கான ஒரு கல்வி முறையா இருக்கு. இந்த கல்வி முறை மனிதனாக மனிதனை மனிதனாக மாற்றுவதற்கான கல்வி முறையா செய்ய தன்னுடைய பணியை தவறிடுச்சு. இது அனைத்தும் தான் இது போன்ற குற்றங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணம். சிறு வயதிலிருந்தே, மாணவ பருவத்திலிருந்தே இது போன்ற நல்லொழுக்கங்களையும் ஒழுக்கம் சார்ந்த, அறிவு சார்ந்த, பாலின சமத்துவம் சார்ந்த, மனித இயற்பியல் சார்ந்த, மருத்துவம் சார்ந்த இது போன்ற கல்விகள் கற்பிக்கப்படும் பொழுது மாணவனுக்கு, இளைஞருக்கு அவன் வந்து பெரிய பெரிய ஆளாகும் பொழுது அவனுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். இப்படி ஒழுக்கம் சார்ந்த ஒரு விஷயத்தை அவன் எப்படி கத்துக்கிறான்? நீங்க இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் தலைமுறையினர் மாணவர்கள் வந்து தவறான வழியில அதை கத்துக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் குற்றங்கள் பெறுவதற்கான முக்கிய காரணமா இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, நடவடிக்கைகள் குறிப்பா காவல்துறை, நிர்வாகத்துறை, அரசு அதிகாரிகள் என்பது உண்மையிலேயே மிகவும் ஒரு மலிவான ஒரு போக்குல போயிட்டாங்க. ஆஹ் ஒரு குற்றம் வந்து வெளிவரும் பொழுது மிகப்பெரிய அளவில் அது விஸ்வரூபம் எடுக்குது. அதற்கு அதற்கு எதிராக இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, மாதர் சங்கத்தினர், இப்படி பல்வேறு அமைப்பினரும் A I S F, A I Y F, N F I W போன்ற பல்வேறு அமைப்பினரும் போராட்டம் பண்றாங்க. அதனால உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவனை கைது பண்ணிடுறாங்க. அதற்கு பிறகு அதற்கு பிறகான தண்டனை பெற்று தரும் முயற்சி என்பது தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவிலும் சரி தொண்ணூறு சதவீதம் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அது நிர்வாக திறனற்ற ஒரு போக்கு. அது வந்து காவல்துறையினர் மட்டும் சொல்லக்கூடாது, ஆளக்கூடிய மத்திய மாநில ஒன்றிய ஆட்சியாளர்களுடைய செய்த தவறு தான். ஏன்னா பெண்களுக்கு எதிரான குற்றம் நடைபெறும் பொழுது அது விசாகா கமிட்டி அமைக்கிறாங்க, நிர்பயா ஆக்ட் இருக்கு, போஸ்கோ ஆக்ட் இருக்கு, இப்படி பல்வேறு ஆக்டுகள் சட்டங்கள் இருக்கு. ஆனால் சட்டங்கள்ல பதிவு செய்யக்கூடிய குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்படுறவர்கள் தொண்ணூறு சதவீதம் தண்டிக்கப்படுறாங்கன்னா இல்ல, பத்து சதவீதம் தண்டனைக்குள்ளாக்கப்படுறாங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் பல்வேறு வகையில விடுதலை ஆயிடுறாங்க. நிரபராதியா இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளை இன்னைக்கு விடுதலை ஆகுறாங்க. அந்த போக்கு அதிகரிச்சிருச்சு. அதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், மாணவிகளுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதிவு செய்யப்படும் பொழுது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும், உடனடியாக குற்றப்பத்திரிகை வழக்கு பதிவு செய்ய வேண்டும், உடனடியாக நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும், நீதிமன்றத்தில் உல உடனடியாக வாதாடப்பட வேண்டும், உடனடியாக தண்டனை வழங்கப்பட வேண்டும். இதையெல்லாம் செய்யும் பொழுது பயம் ஏற்படும். இது இந்த விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது தண்டனைகள் குறையும். மூன்றாவது, குறிப்பா இந்த ஒன்றிய மோடி அரசு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தூண்டிவிடும் அரசா இருக்குது. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, பிஜேபியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் நூ அதாவது போனத வாரம் ஒரு அறிக்கை வந்துச்சு, அதிகமானவர்கள் மேல, அதாவது இருபது சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் பேர் மேல வந்துட்டு பாலியல் சார்ந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு ஒன்று மக்கள்கிட்ட பயத்தை ஏற்படுத்துது பாருங்களேன். அந்த அறிக்கையை பார்க்கும்பொழுது எனக்கு பயம்தான் வந்துச்சு, என்னடா பிஜேபியில போய் குற்றம் செஞ்சுட்டு பிஜேபியில போனால் காப்பாத்திடுவாங்களாங்கிற ஒரு ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது. இது போன்ற பயம் வந்து பெண்களுக்கு மத்தியிலையும் குழந்தைகளுக்கு மத்தியிலையும் ஏன் மக்கள் மத்தியிலையும் ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் களைய வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய மோடி அரசு குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது. எனக்கு முன்னாடி பேசுற தோழர் மணி சொன்னாரு, ஆஹ் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல ஈடுபட்டுட்டு பிஜேபியில சேர்ந்தா அவர் நிரபராதியாக மாற்றப்படுகிறார். உண்மைதான். அப்படிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய போக்குகள் போய்கிட்டு இருக்கு, இப்படி இருக்கக்கூடிய செயல்பாடுகள் போய்கிட்டு இருக்கு. குற்றவாளிகள் பெரும்பான்மையானோர் ஆளும் கட்சியில வந்து இணைஞ்சுக்கிறாங்க. இணைந்ததற்கு பிறகு அதனுடைய வழக்கினுடைய போக்கு மாற்றப்படுது. போக்கு மாற்றப்பட்டதனுடைய விளைவாக குற்றவாளிகள் அனைவரும் விடுதலை செய்யப்படுகிறார்கள், நிரபராதியாக ஆக்கப்படுகிறார்கள், அவருக்கு தையல் மிஷின் வழங்கப்படுது, பல்வேறு விதமான சலுகைகள் வழங்கப்படுது. இப்படி செய்யப்பட்ட தவறுகள் சலுகைகள் வழங்குறதுனால அவன் வந்து போயிடுறான். இதையெல்லாம் இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாம உயர்ந்த சாதியில் இருக்கக்கூடிய மேல்தட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்களுக்கு மட்டும் அதிகத்துவம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. பட்டியல் சமூக விளிம்பு நிலை மக்கள் வாழக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஆஹ் தொழிலாளி கூலி தொழிலாளிகளுடைய வீட்டு பெண்கள் பாலியல் இச்சைகளுக்கு உள்ளாகும் பொழுது, குற்றங்களுக்கு உள்ளாகும் பொழுது அரசினுடைய நடவடிக்கைகள் என்பது மெத்தன போக்கோட இருக்கு. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமூகமும் மாற வேண்டும், ஒட்டுமொத்த கல்வி கல்வி நிலையம் மாற வேண்டும், ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்க்கை முறையையும் மாற்ற வேண்டும். இதெல்லாம் அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்று சொன்னால், மாற்றினோம் என்று சொன்னால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்படும். அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால் பெண்கள் எதிர்த்து அடிக்க முன்வர வேண்டும், பெண்கள் துணிந்து இறங்க வேண்டும். இன்னைக்கு அந்த மாணவி நீட் என்ஐடி என்ஐடி மாணவி வந்து துணிந்து அடித்து இருக்கா. அவருக்கு ஆதரவா பல்வேறு மாணவர்கள் களத்தில் இறங்கி போராடினாங்க. அன்னைக்கு இரவு இரவோட இரவா வந்து குற்றவாளி கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் செய்யப்பட்டு சிறைக்கு அழைத்து செல்லப்படுறாரு. இப்படியான போக்கு எதன் மூலம் நடந்துச்சு? மாணவனுடைய போராட்டம், அந்த மாணவி வந்து துணிந்து களமாடியதனுடைய விளைவாக குற்றச்சாட்டப்பட்டவர் தண்டிக்கப்பட்டிருக்காரு. இது போன்று பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறும் பொழுது பெண்கள் துணிந்து இறங்க வேண்டும். இன்னைக்கு வந்து அதற்கு ஒரு உதாரணம் என்பது கேரளாவில் இருக்கக்கூடிய திரையுலக பெண்கள், திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகைகள் இன்னைக்கு பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. அதனுடைய எதிரொலியாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டுக்கிட்டு வராங்க, வழக்கு பதிவு செய்யப்பட்டு வராங்க. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் பெண்கள் துணிந்து களமாடியதுதான். அதனால் பெண்கள் வந்து துணிந்து இறங்க வேண்டும், எதிர்த்து அடிக்க வேண்டும். எந்த ஒரு அடக்குமுறையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஒடுக்குமுறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் என்றும் துணை நிற்கும், துணை நிற்கும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக இன்னைக்கு அடிப்படை வசதிகள் கேட்டு நடக்கிற போராட்டங்களை விட பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் இந்தியா முழுவதும் தொடர்ந்து தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கு. பத்திரிகையாளர் கூட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் பிஜேபி எங்களுடைய மாநில தலைவர் பேசும்போது பிஜேபி பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த சம்பவங்களில் அதிகப்படியாக ஈடுபடுகிறார் என்று சொல்லும்போது பிஜேபி அல்லாத மாநிலங்களில் இந்த சம்பவங்கள் நடக்கு அப்படின்னு வந்து அவர் பத்திரிகையாளர் கேட்குறாரு. பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த சம்பவங்கள் அதிகப்படியாக நடந்து கொண்டிருக்கிற. ஒரு காலத்தில் நாங்களாம் இளைஞராக இருக்கக்கூடிய காலத்தில் இளைஞர் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தில் நாங்களாம் உறுப்பினராக இருக்க கோயிலில், இந்து கோயிலில் இந்த பிரேமானந்தா சாமியார்னு ஒருத்தர், மடங்கள்லாம் இந்த சம்பவங்கள் நடக்கும். ஒரு சில இடங்களில் காவல் நிலையத்தில் இந்த சம்பவங்கள் நடக்கும். இப்போ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கற்பழிப்பு சம்பவம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு அதுக்கு ஒரு செழுமையான பெயர் வச்சிருக்காங்க. பெண்களுக்கு, சாதாரண பெண்களுக்கு இந்த சம்பவங்கள் தெரிய மாட்டேங்குது. கற்பழிப்பு சம்பவம்னாக்கா டக்குன்னு தெரியும் பெண்களுக்கு, அது என்ன பாலியல் துன்புறுத்தல் அப்படின்றது வந்து அது ஏதோ ஒரு சட்டம் போல, ஏதோ ஒரு குற்றம் போல அப்படின்னு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் கேடிகளோ பொறுக்கிகளோ அந்த கட்சியில உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் இந்த சம்பவங்களை ஈடுபடுறான். மத்திய அரசாங்கம் காப்பாற்றோம், மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி காப்பாற்றோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து அந்த ஒரு தைரியமாக அந்த சம்பவத்தை செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கு. நாமெல்லாம் இன்னைக்கு சமூக செயல்பாட்டாளர்கள் கொடியேந்தி இந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களை ஈடுபடக்கூடிய இந்த பொறுக்கிகளை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து சொன்னாக்கா உடனடியாக லோக்கல், அதாவது உள்ளூர் தாசில்தார், அந்த மாவட்ட கலெக்டர், அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி, இவங்க வந்து என்ன சொல்றாங்கனாக்கா, குற்றவாளிகளை கைது செய்வதற்கு பதிலாக நீங்க கலைஞ்சி போங்க, நடவடிக்கை எடுக்கிற அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமா தொட்டு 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 இன்னைக்கு இந்தியா முழுவதும் எல்லா இடங்களிலும் இதுதான். இன்னைக்கு மேற்கு வங்கத்தில் இதான் நிலைமை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் இதான் நிலைமை. எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் எல்லா தொகுதிகளிலும் இதை மாதிரி குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் என்பது தினந்தோறும் நடந்துன்னு தான் இருக்கு. ஒரு காலத்துல பொறுக்கிங்க செய்வான், இன்னைக்கு யார் செய்கிறான்? ஆசிரியர் செய்கிறான், பேராசிரியர் செய்கிறான். இன்னைக்கு யாரு? காலேஜ் இது விடுதியுடைய பாதுகாக்க காவலரே இந்த வேலையை செய்கிறான். அப்போ சொல்லுவாங்க, வேலியே வந்து ஓ ஓனாய் மேயிற மாதிரி இருக்குனாக்கா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு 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 அதிகாரி, ஒரு நபர், ஒரு உறுப்பினர் இந்த இந்த சம்பவத்தில் ஈடுபடுறானாக்கா இந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? இந்த சட்டம் சரியில்லையா? இல்லை சட்டத்தின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்து இவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் சரியில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. உடனடி ஆர்ப்பாட்டம். இந்த மாணவர்கள்லாம் என்ன பண்றாங்க, படிக்கக்கூடியவங்க இதை கண்டிக்கணும் அப்படின்ற முன் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து உடனடியாக நடத்துகிறாங்க. இது இன்னும் அதிகமாக சம்பவங்கள் நடக்க நடக்க இளைஞர்களும் பெண்களும் மாணவர்களும் அதிக அளவில் திரண்டு இந்த போராட்டம் இன்னும் அதிகப்படியான போராட்டங்களை நடத்த வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்குது. காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கு பெண்கள் குழந்தைகள் இருக்குது. கலெக்டருக்கு அந்த நிலைமை தான், தாசில்தாருக்கு அந்த நிலைமை தான், அமைச்சர் எம்எல்ஏ எம்பிக்கு எல்லாருக்கும் அதே நிலைமை தான். யார் தலையிடுறாங்க? போராடனா அடிக்கிறது, உடைக்கிறது, உதைக்கிறது, குண்டர்களை வச்சு தாக்குறது, போராட்டம் நடத்தினா காலர் பிடிச்சி வலிச்சு வண்டியில் ஏற்றுறது, ஒரு கடுமையான நடவடிக்கையில் காவல்துறை ஈடுபடுது. இந்த குற்றவாளிகளை கைது செய்து யாராவது ஒரு குற்றவாளியை கைது செய்து தண்டனை கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ கிருஷ்ணகிரியில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவரை கால் உடஞ்சிடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு போனார், செத்துட்டார். எப்படி செத்தாரு இன்னி வரைக்கும் விசாரணை கிடையாது. அவங்க அப்பா நடந்து போறாரு ரோட்ல, விபத்தாகி செத்துறாரு. எப்படி செத்தாரு? விபத்து யார் ஏற்படுத்துது? எந்த வாகனத்தில் அவர் அடிபட்டு செத்தாரு? அந்த வாகன ஓட்டியை கைது செய்தாங்களா? விசாரணை பண்ணாங்களா? ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இது ஒரு நிலைமை. சாதாரண மக்களுக்கு இந்த நிலைமைனாக்கா ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது? குழந்தைகளுடைய வா குழந்தைகளுடைய வாழ்க்கை நிலைமை என்ன ஆகுது? இதெல்லாம் வந்து ஆளுகின்ற அதிகார வர்க்கம் யோசிக்கணும். இதை மாதிரி போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் வந்து அனுமதிக்கத்தா, இதுக்கு ஊக்கப்படுத்துவதற்கு காவல்துறை முன் வர வேண்டும் என்று கேட்டு இந்த போராட்டத்தை ஏஐடிசியுடைய தென்சென்னை மாவட்ட குழு சார்பிலே வார்த்தைகளை தெரிவித்து விடைபெற நன்றி, வணக்கம்.